ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். பெரியவா சொன்ன இந்த 3 விஷயத்தையும் சேர்த்து ஒரே ஒரு முறை செஞ்சாலே நடக்கவே நடக்காதுங்கிற விஷயமும் நடக்கும், தீரவே தீராதுங்கிற பிரச்சனையும் தீரும். 21 தலைமுறையாக நாம் என்ன பாவம் செஞ்சிருந்தாலும் அதை போக்கக்கூடிய ஒரு ஆச்சரியமான விஷயந்தான். ரொம்ப எளிமையான விஷயத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவும் முடிஞ்ச அளவுக்கு என்னால் எடிட் பண்ண முடியாது, அதனால் எடிட் பண்ணாமலே போடுறேன். ஏதாவது தவறாவோ இல்லை 1க்கு 2 தடவை சொல்லியிருந்தாலும் மன்னிச்சிருங்க. பொதுவாக நீங்கள் எவ்வளோ பெரிய கஷ்டத்தில் இருந்தாலும், என்ன பெரிய பிரச்சனையில் இருந்தாலும், தீரவே தீராதுன்னு நினச்சா கூட அதை கூட தீர்த்து வைக்கிற சக்தி இதுக்கு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் செய்யக்கூடிய அளவுக்கு எளிமையான விஷயந்தான் இது. இது மொத்தம் 3 விஷயமா இருக்கும். இந்த 3 விஷயத்தையும் சேர்த்து ஒன்றா செய்யும்போது அது ஒரு நொடியிலேயே உங்களோட பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குது. சரி, முதல் விஷயம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னா தீபம். இந்த தீபத்துக்கு உங்களோட பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர ஒரு சக்தி இருக்குது. இந்த தீபத்தை குறிப்பிட்ட சில இடங்களில் ஏற்றணும். குறிப்பிட்ட சில மந்திரத்தை சொல்லி ஏற்றும் போது இது நம்மளோட பல பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வந்திருக்கு. என்னோட அனுபவத்துலேயும் சரி, நிறைய பேரோட அனுபவத்தில் பெரியவாவே இதை குறிப்பிட்டும் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி என்ன சக்தி இருக்குது இந்த தீபத்துக்கு அப்படின்னா, நான் ஏற்கனவே இந்த கதையை சொல்லிட்டேன், இருந்தாலும் மறுபடியும் சொல்கிறேன். ஒருத்தன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, ஒரு வசதியான குடும்பத்து பொண்ணை பார்த்து அவங்க அழகில் மயங்கி அவங்கள எப்படியாவது கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக, நான் நாட்டில் இருக்கக்கூடிய ராஜா கிட்ட வேலை பார்க்குறேன், நான் ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி பொய் சொல்லி ஆடை அலங்காரம்லாம் பண்ணிட்டு போய் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிவிடுவான். பண்ணது மட்டும் இல்லாமல் அந்த காலத்துலலாம் அப்படி இருக்காதுல்ல, தூரமாக இருக்கிறவங்களுக்கு தெரியாது இல்லையா. அப்படி இருக்கும்போது கல்யாணம் முடித்து சீர்வரிசையோடு அவன் வீட்டுக்கு போகும்போது தான் தெரியும் அவன் ஒரு பரம ஏழை, விறகு வெட்டக்கூடியவன், பொய் சொல்லி தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்கிறது. ஆனால் அந்த பொண்ணு என்ன சொல்லுவாங்கன்னா, என் வாழ்க்கை இப்படி ஆகிப்போச்சு, வீட்டில் போய் சொல்லி அப்பா அம்மாவுக்கு சொல்லி அவங்களோட நிம்மதியும் கெடுத்துட வேணான்னு சொல்லி இந்த கூட வந்தது இல்லையா சேனை, அதில் தலைவனாக வந்தவன்ட்ட சொல்லுவாங்க, நீ போய் நான் ரொம்ப நல்லா இருக்கேன் சந்தோஷமாக இருக்கேன்ட்டு அப்பா அம்மாட்ட சொல்லு, என்னோடய நிலைமையை பற்றி சொல்லாதன்னு சொல்லி திருப்பி அனுப்பிவிடுவாங்க எல்லாரையும். இவன் கொண்டு வந்த அந்த பொருளெல்லாம் வச்சு கொஞ்ச நாள் வாழ்வான். அதுக்கப்புறம் அவனுக்கு விறகு வெட்டுறது தான் தொழில். வீடுன்னு பார்த்தா வீடுன்னு ஒன்று இருக்கவே இருக்காது. ஒரு 4-5 குச்சை வச்சு ஒரு குடிசை மாதிரி போட்டிருப்பான். ரொம்ப ஒரு ஆள் தான் தூங்க முடியும். மனைவி வந்துட்டா அப்படிங்கிறதுனால அந்த 2 பேருமே ஒடுங்கி படுக்கிற அளவுக்கு ஒரு குடிசை. பார்த்தீங்க அப்படின்னா பாத்திரம்னா ஒரு தண்ணி குடிக்கிற பாத்திரம், சாப்பிட்றதுக்கு சில பாத்திரமும், ஒரே ஒரு விளக்கு மட்டும்தான் இருக்கும். இதுதான் அவனோட சொத்தே. அங்கேருந்து வந்த அந்த சீர்சனத்தையை வச்சு கொஞ்ச நாள் நல்லா வாழ்வான். அதுக்கப்புறம் மறுபடியும் விறகு வெட்ட போயிடுவான். இந்த மனைவி இருக்காங்கல்ல, இவங்க ஒரு கோரிக்கை வைப்பாங்க. என்ன அப்படின்னா, எனக்கு நீங்கள் என்ன செய்கிறீங்களோ செய்யலையோ, தினமும் இந்த குடிசையில் விளக்கேற்றுறதுக்கு எனக்கு எண்ணெயும் திரியும் வேணும் அப்படின்னு கேட்டுவாங்க. அவனும் விறகு வெட்டின காசு, இவங்க சீர்சனமாக வந்த காசு எல்லாத்தையும் வச்சு ஒரு எண்ணெய் வாங்கி கொடுத்துருப்பான். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க மகாலட்சுமி பூஜை நல்லா தெரிஞ்ச பெண், ரொம்ப வசதியான குடும்பத்துலேருந்து வந்தவங்கன்றதுனால, ஆனால் அங்கே போய் மகாலட்சுமி பூஜை எதுவுமே பண்ண முடியாது. இருந்தால் கூட சூரிய அஸ்தமனமானதும் ஒரே ஒரு அகல் விளக்கு, பெரிய அகல் விளக்கு, அதில் ஃபுல்லாக எண்ணெயை ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றுவாங்க. தீபம் ஏற்றி பிரார்த்தனை பண்ணிப்பாங்க. இதுதான் அவங்களோட பெரிய பூஜை முறையே அங்கே பயன்படுத்தக்கூடியது. மற்றதெல்லாம் அவன் என்ன கொண்டு வரானோ அதுதான். கொஞ்ச நாள் நல்ல சாப்பாடு கிடச்சிது. அதுக்கப்புறம் அவன் விறகு வெட்டி அதில் கிடைக்கிற பணத்தில் தான் வாழ்க்கை ஓடுது. கிட்டத்தட்ட 6 மாதம் ஆயிடுச்சு. ஆனால் ஒரு நாள் கூட இவங்க வந்து இது ஒரு வீடே கிடையாது, ரொம்ப ஏழ்மையில் தான் இருக்கும், இதில் நமக்கு வந்து இந்த காசில் நல்லா சாப்பிட்லாம், அதை விட்டுட்டு எதுக்கு தீபம் ஏற்றணும்னு நினச்சதே கிடையாது. தினமும் தீபம் ஏற்றுறது ஒரு பெரிய வழக்கமாக வச்சுப்பாங்க. அதுவும் கரெக்டாக சூரிய அஸ்தமனமானதும் ஏற்றிடுவாங்க. அப்படி இருக்கப்ப ஒரு நாள் ஒரு பெண் வருவாங்க. இந்த மாதிரி நான் வழி தவறி வந்துட்டேன், என்னை ஒரு நாள் இன்றைக்கி இங்கே தங்க வச்சுக்கோங்க, எனக்கு கொஞ்சம் உணவு கொடுங்க, நான் காலையில் போயிடுறேன்னு சொல்லுவாங்க. அவங்களும் அன்பாக உபசரித்து அன்னைக்கு என்ன கூழோ கொஞ்சம் அதை கொடுத்து அவங்கள சாப்பிட வச்சு அவங்க கூட கொஞ்சம் நேரம் அன்பாக பேசிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் 2 பேரும் அந்த வீடுன்ற பேரில் ஒரு குடிசை இருக்கே, அது குடிசை கூட கிடையாது, மழை பெஞ்சால் உள்ளெல்லாம் ஒழுகும், அந்த அளவுக்கு ஒரு அழகான வீடு அது. அதுக்குள்ளே தங்க வச்சுப்பாங்க. தங்க வச்சோடனே காலையில் பார்த்தா எழுந்து பார்ப்பாங்க, அந்த பெண் இருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த பெண் படுத்திருந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு சிலை இருக்கும். இது எப்படி இந்த சிலை வந்தது, அந்த பொண்ணு எங்கே போனாங்கன்னு சொல்லி அந்த சிலையை போய் எடுத்து பார்க்கலான்னு கிட்ட போய் தொட போவாங்க. அப்போ அசிரீரியாக வாய்ஸ் கேட்கும், பெண்ணே இந்த சிலை இருக்கிற பகுதியை கீழே ஒரு 6 அடி தோண்டி பாரு, உனக்கு ஒரு ஆச்சரியம் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னதும், அதே மாதிரி கணவன்கிட்ட சொல்லி அந்த சிலையை எடுத்துகிட்டு கீழே ஒரு 6 அடி தோண்டி பார்த்தாங்கன்னா சின்ன சின்ன அண்டா இருக்கும். அந்த அண்டா நிறைய தங்கம், வைரம், வைடூரியம் நிறைய பொருள் இருக்கும். அதை எடுத்த உடனே அந்த மறுபடியும் அந்த சிலையை எடுத்து பூஜை பண்ணுறதுக்காக வைக்க போகும்போது மறுபடியும் அசிரீரியாக கேட்கும். என்ன அப்படின்னா, வந்தது நான் தான் மகாலட்சுமி, உன்னோட அன்பை மெச்சி தான் வந்தேன். இவ்வளோ வறுமையிலையும் வசதி இல்லாத நிலையிலையும் வீடுன்னு பேருக்கு இருக்கிறதுல கூட நீ ஒரு நாள் தவறாமல் விளக்கேற்றி பூஜை பண்ண இல்லையா, அதாவது வழிபாடு பண்ணுறது கரெக்டாக விளக்கேற்றுறது மட்டும்தான் அவங்க பண்ணியிருக்காங்க. இந்த விளக்கேற்றுற முறையே வந்து நான் மகாலட்சுமி பூஜை பண்ண முழு திருப்தியும் அடைஞ்சிட்டேன். அதனால தான் என் அன்பு மகளை நேரில் பார்க்கறதுக்காக உன் கூட நேற்று வந்தேன், நேரில் பார்த்தேன், உன் கூட பேசினேன், நீ கொடுத்த அந்த அமுதுக்கு இணையான உணவை சாப்பிட்டேன், உனக்கு பரிசாக தான் இதெல்லாம் கொடுத்துருக்கேன், வாழ்வாங்கு வாழணும்னு சொல்லி வாழ்த்துவாங்க. அப்புறம் அதை எடுத்துகிட்டு போய் அவனும் வந்து வெளியில் விற்றுட்டு வந்து பெரிய மாட மாளிகையெல்லாம் கட்டுவான். 6 மாதம் கழித்து இந்த வீட்டுக்கும் தெரிஞ்சிடும்னா அந்த வேலையாள் பொறுத்து பொறுத்து பார்ப்பான், முடியாது, அம்மா ரொம்ப கஷ்டப்படுவாங்கம்மா, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் விட்டு வந்தேன்னு சொல்லிவிடுவான். இது தெரிஞ்சு பதறி அடித்து போய் பெற்றோர்கள் வந்து படையோட பொன் பொருள்லாம் எடுத்துக்கிட்டு வருவாங்க. வந்து பார்த்தா இவன் போகும்போது ஒரே ஒரு ஒத்த பனைமரம் இருக்கும், அதுதான் அடையாளம். அந்த பனைமரத்துக்கு அந்தாண்ட ஒரு சின்ன குடிசை இருக்கும். இப்போ பார்த்தா அந்த பனைமரமே இருக்காது, நம்ம எங்கேயோ தவறி வந்துட்டோமோன்னு பதட்டப்படுவான். ஏன்னா பெரிய மாட மாளிகை கட்டியிருக்கும், பெரிய பெரிய அரண்மனைலாம் இருக்கும், அவ்வளோ பேர் வேலைக்கு இருப்பாங்க. இது ஏதோ ஊர் தவறி வந்துட்டோமான்னு சொல்லி உள்ளே போய் விசாரித்ததும் இந்த மாதிரி ஒரு பொண்ணை கொடுத்துருக்கோன்னதும் மேலே மாடியில் இவங்க வந்து தலை காய வச்சுட்ருப்பாங்க. அவங்களுக்கு தலை காய வைக்கிறதுக்கு ஒரு 4-5 பேர் தலையை வந்து உணர்த்திக்கிட்டு இருப்பாங்க. அப்போ இவங்க பார்த்துருவாங்க. பார்த்துட்டு அந்த வேலையாளை கூப்பிட்டு மேலே வர சொல்லுவாங்க. அப்புறம் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லுவாங்க. இதை வந்து எதுக்கு சொல்லுவாங்க இந்த கதைன்னா, தீபத்தோட மகிமை எப்படி. மகாலட்சுமி பூஜை பண்ணுறதுக்கு நிறைய செலவாகும், நிறைய முறைகள் இருக்குது. அதை அப்படியே பலனை தரக்கூடிய இன்னொரு முறை வந்து சரியாக விளக்கேற்றுறது. சரியாக விளக்கேற்றுறது அப்படின்னா சூரிய அஸ்தமனமாகி இருள் தொடங்க போகிற நேரத்துக்கு விளக்கேற்றுறது. எங்கெங்கெல்லாம் விளக்கேற்றணும்னு ஒரு முறை இருக்குது. முதல்ல எங்கே ஏற்றணும் அப்படின்னா, உங்கள் நிலைவாசல், தெரு அருகால்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு வெளியில் கண்டிப்பாக ஒரு தீபம் வைக்கணும். அந்த காலத்தில் இதெல்லாம் நடைமுறையில் வச்சுட்டு இருந்தாங்க. அதனால தான் அவங்க எப்பயுமே கடன்லேயும் கஷ்டத்துலேயும் வறுமையிலையும் மன நிம்மதி இல்லாத நிலையிலையும் இல்லை. ரெண்டாவது, உங்கள் பூஜை ரூமில் ஒரு விளக்கேற்றிருக்கணும். மூணாவது, நீங்கள் பயன்படுத்துகிற நீர்நிலைகள். அதாவது நீர்நிலைகள்னால் அப்போல்லாம் கிணறு இருக்கும், கிணத்து பக்கத்தில் ஏற்றுவாங்க. இல்லைன்னா பம்படி இருக்கும், பம்பில் ஏற்றுவாங்க. உங்களுக்கு அது மாதிரி இருந்தால் ஏற்றலாம். இல்லை அப்படின்னா அதுக்கப்புறம் ஏற்ற வேண்டிய இடம் எது அப்படின்னா சமையலறை. நீங்கள் வந்து சமையல் பண்ணக்கூடிய முன்னாடிலாம் அடுப்பு இருக்கும். எங்கள் வீட்டிலலாம் ஒரு வழக்கம் இருந்தது, காலையிலையும் சரி சாயந்தரமும் சரி, காலையில் ஃபஸ்ட்டு அடுப்பை வந்து சாணத்தால் மொழுகிட்டு விளக்கேற்றி கோலம் போட்டு பொட்டு வச்சு தான் அதை ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி வெளியில் விளக்கேற்றுறாங்க அப்படின்னா அடுப்படிக்கு முன்னாடியும் விளக்கேற்றுவாங்க. ஏன்னா நமக்கு உணவு கொடுக்கக்கூடிய பெரிய விஷயமே அந்த அடுப்புலேருந்து தான் கிடைக்குது. அடுப்பு அப்படி மதிப்பாங்க. ஒரு சமையல் கட்டுலேயும் வந்து விளக்கேற்றணும். இன்னொரு இடத்துல விளக்கேற்றணும். எங்கே ஏற்றணும்? இதுதான் பெரியவா அழகாக குறிப்பிட்டு சொல்லியிருப்பாங்க. பெரியவாவோட தரிசனத்துக்கு ஒரு பெண்மணி வருவாங்க. வரும்போது ரொம்ப சோகம், ரொம்ப சோகத்தில் ரொம்ப ஒரு வருத்தம்னா அப்படி ஒரு வருத்தம் அப்படி வருவாங்க. வந்தப்போ அவங்களுக்கு வந்து ஒரு சந்தேகம் இருக்கும். அதை அப்படியே பெரியவாட்ட சொல்லுவாங்க. பெரியவா, இந்த மாதிரி குடும்பத்தில் எங்கள் வீட்டுக்காருக்கும் சரி பசங்களுக்கும் அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போயிடுது. என் வீட்டுக்காரர் ரொம்ப படுத்த படுக்கையாக இருக்கிறாரு. அதனால் சரியாக வந்து தொழில் பண்ண முடியல, வேலைக்கு போக முடியல, வறுமை எங்களை பிடிச்சிக்கிச்சு. வீட்டில் இருக்கிற பண்ட பாத்திரத்தெல்லாம் விற்று சாப்பிட்ற அளவுக்கு போய், அது போக வெளியில் கடன் வாங்கி நாங்கள் வந்து சாப்பிட்ற மாதிரி ஆயிடுச்சு. எல்லோரும் வந்து ஒரு மாதிரி கேவலமாக பேசுகிறாங்கன்னு சொல்லி ரொம்ப மனசுடைஞ்சு போய் நான் கோவிலில் இருக்க குருக்கள் ஒருத்தர்கிட்ட போய் பார்த்தேன். ஒரு ஜோசியரை போய் பார்க்க சொன்னார். நானும் போய் பார்த்தேன். அந்த ஜோசியர் என்ன சொன்னார் அப்படின்னா, ஒரு குத்து விளக்கில் சரஸ்வதி, மகாலட்சுமி, துர்க்கையை ஆகவனம் பண்ணி பூஜை பண்ணுங்க, எல்லாம் சரியாயிடும்னு சொன்னார். அவர் சொன்ன மாதிரி நானும் சில நாட்கள் பண்ணிட்டு வந்தேன். ஆனால் 2 நாளைக்கு முன்னாடி வந்து என் வீட்டுக்கு பிக்ஷை கேட்டு ஒருத்தர் வந்தார். ஒரு பரதேசி மாதிரி இருந்தார். அம்மா ரொம்ப பசிக்குது, ஏதாவது உணவு இருந்தால் கொடுன்னு கேட்டார். நம்ம இருக்கிற நிலமையில ஏதோ நம்மளால் முடிஞ்ச ஒரு உதவியை பண்ணணும்னு சொல்லிட்டு கொஞ்சமாக உணவு கொடுத்தேன். உணவை வாங்கிட்டு அவர் சும்மா போயிருக்கலாம். ஆனால் அவர் ஒரு வார்த்தை சொன்னார். எனக்கு அது என்னென்னு அர்த்தமே புரியல, அதான் உங்கள்கிட்ட வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பரதேசி மாதிரி இந்த நபர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, உனக்கு குத்துவிளக்கு பூஜைலாம் வேலைக்கு ஆகாது, உன் காலடியிலேயே ஒரு மூலிகை இருக்குது, அதை எடுத்து பூஜை பண்ணு, அதுதான் உன் பிரச்சனை இல்லை, இந்த உலகத்தில் இருக்க அத்தனை பேர் பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய சக்தி உடையது அப்படின்னு சொன்னார். என் காலடியில் இருக்கிற மூலிகை என்னான்னு எனக்கு தெரியல, பெரியவா தான் நீங்கள் அது என்னான்னு சொல்லணும், அதுக்கு தான் வந்திருக்கிறேன் அப்படிம்பாங்க. பெரியவா ஒன்று கேட்பாங்க, உன் வீட்டில் கருந்துளசி இருக்கா? கிருஷ்ண துளசி, கிருஷ்ண துளசிம்பாங்க, நிறைய பேர் கருந்துளசின்னா தான் தெரியும். கருந்துளசி இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. ஆமாம் பெரியவா இருக்குது. அந்த ஆள் சொல்லிட்டு போனது அந்த கருந்துளசியை தான். நீ வந்து கருந்துளசிக்கு பூஜை பண்ணு. அதாவது கருந்துளசிக்கு மஞ்சள் நூல் போட்டு மஞ்சள்லையும் குங்குமத்துலேயும் பொட்டு வச்சு 2 தீபம் ஏற்றி மந்திரம் ஒன்று சொல்லுவாங்க. இதை சொல்லி வழிபாடு பண்ணு, உன் பிரச்சனைலாம் தீந்துரும் அப்படின்னு. இப்போ நீங்கள் வந்து இன்னொரு தீபம் ஏற்ற வேண்டிய இடம் கருந்துளசி ஒன்று வாங்கிக்கிங்க. முடிஞ்ச அளவுக்கு கருந்துளசி வாங்கிக்கிங்க. முடியலன்னா நார்மல் துளசி. நார்மல் துளசிக்கு எப்போவுமே வழிபாடு பண்ணலாம், பண்ணக்கூடாதுன்னு கிடையாது. கருந்துளசி வந்து அந்த கிருஷ்ண பரமாத்மாவோட அம்சமாகவே சொல்லப்படுது. அந்த கருந்துளசிக்கு இன்னொரு பேரே கிருஷ்ண துளசி. அது அவ்வளோ சக்தி வாய்ந்தது. எங்கள் வீட்டில் இல்லை சார் அப்படின்னா கவலைப்படாதீங்க, நர்சரியில் கிடைக்கும், ஒன்று வாங்கிக்கிங்க. இல்லை அப்படின்னா யார் வீட்லையாவது இருக்கும், கொஞ்சமாவது விதை வாங்கி போட்டிங்கன்னா ஒரு 4-5 நாள்லேயே வந்துடும். கண்டிப்பாக நீங்கள் கருந்துளசி வாங்கி தான் ஆகணும் இந்த பூஜைக்கு, வேறு வழியே கிடையாது. ஏன்னா கருந்துளசி உங்களுக்கு வேணும். எப்படி இது முறையாக பண்ணலாம் அப்படின்னா, பொதுவாக துளசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெண் அப்படின்னு சொல்லப்படுறதால சாமிக்கெலாம் போத்துறதுக்கு பாவாடை ஆடையாக பயன்படுத்துவோம் பார்த்தீங்களா, பட்டு பாவாடை சொல்லுவோம் பார்த்தீங்களா. அது ஒன்று வாங்கி நீங்கள் வச்சுருக்கிற மாடத்தை அந்த பட்டு பாவாடையெல்லாம் கட்டிடுங்க. மாடத்துலேருந்து கொஞ்சம் தொலைவு விட்டு, ஏன்னா அங்கே பாவாடை இருக்கிறதால விளக்கு பக்கத்தில் பற்றக்கூடாது. அதே மாதிரி நம்ம முகத்துக்கு உரசுற அந்த மஞ்சள் இருக்கு இல்லையா, அதை உரசி மஞ்சள் தண்ணி கொஞ்சமாக டெய்லி ஊற்றணும். அதே மாதிரி ஒரு நூலில் மஞ்சள் நினச்சி அந்த துளசி மேலே போடணும். ஏன்னா அவங்க பெண் அப்படிங்கிறதுனால எப்போவுமே சுமங்கலியாக இருக்குன்றதுக்காக. அதுக்கப்புறம் துளசியோட தண்டு பகுதியில் ஏதோ ஒரு இடத்துல கொஞ்சமாக மஞ்சள் பொட்டும் குங்குமமும் வைக்கணும். அதுக்கு முன்னாடி அகலாக இருந்தால் 2 தீபம், காமாட்சி விளக்கு ஏற்றுறதா இருந்தால் ஒரு தீபம் ஏற்றி ஒரு மந்திரம் சொல்லணும். இதை அவங்க பண்ணியிருப்பாங்க. அந்த லேடி வந்து இதை பண்ணுவாங்க. பண்ண சில தினங்கள்லேயே அவங்க வீட்டுக்காருக்கும் சரி, வீட்டில் படுத்த படுக்கையாக இருந்தவங்க அத்தனை பேருமே சரியாயிடும். சரியானது மட்டும் இல்லாமல் அவர் வேலைக்கு போவார், அவர் ஒரு தொழில் ஆரம்பிப்பார். வேலைக்கு போயிட்டு ஒரு தொழில் ஆரம்பிப்பார், அமோகமாக வரும். யார் யார்ட்டெல்லாம் கடன் வாங்கினாங்க அத்தனையையும் அடைச்சிட்டு ரொம்ப இதாக வந்து பெரியவாட்ட சொல்லும்போது பெரியவா சொல்லுவாங்க, பெண்களுக்கு வந்து ஆண்களுக்கு எத்தனையோ மந்திரங்கள் வழிபாடுகள் எத்தனையோ விஷயம் கொடுத்துருந்தா கூட பெண்களுக்கு வந்து துளசி வழிபாடை வந்து நம்ம மதம் ரொம்ப அருமையாக கடைபிடிக்க சொல்லி ஒரு வழி சொல்லியிருக்கு. அதை எந்த குடும்பம் சரியாக பிடிக்குதோ, அதுலேயும் கருந்துளசியை வந்து யார் சரியாக வழிபடுறாங்களோ அந்த குடும்பத்துக்கு கஷ்டங்கிறதே வராது. அதனால் எல்லார் வீட்லேயும் வழிபட வேண்டிய ஒரு வழிபாடு துளசி மாட வழிபாடுன்னு சொல்லியிருப்பாங்க. கூடயே ஒரு மந்திரம்னு சொன்னால அது என்னன்ட்டு அதுக்கும் ஒரு கதையை சொல்லிடுறேன்.
இப்போ நீங்கள் தீபம் ஏற்றுவீங்க, அதுக்கப்புறம் கருந்துளசி முன்னாடி தீபம் ஏற்றுவீங்க. கண்டிப்பாக இந்த மந்திரத்தையும் சொல்லணும். அப்போ தான் ஒரு நொடியில் உங்களுக்கு அது மாற்றம் கிடைக்கும். என்னென்னா, வடநாட்டில் ஒரு கோவில் முன்னாடி 2 பேர், இது உண்மையாக நடந்தது, 2 பேர் உட்காந்து என்னென்னா கருட புராணம் படிப்பாங்க. கருட புராணம் படித்தா கூட பரவாயில்ல, நல்ல விஷயம். ஆனால் கருட புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கிற தண்டனைகளை வரவங்களுக்கு போகிறவங்களுக்குலாம் சொல்லுவாங்க. அது ஏதோ நல்ல நோக்கத்துக்காக இல்லை, அவங்க அதிகமாக பணம் பார்க்கணுங்கிறதுக்காக. என்னென்னா, இந்த பாவம்லாம் பண்ணியிருந்தால் இந்த மாதிரி தண்டனைலாம் கிடைக்கும், அதுக்கு இந்த மாதிரி பரிகாரம் பண்ணணும், இந்த பரிகாரம் பண்ணாதான் இந்த பாவங்களை விட்டு போகும் அப்படின்னு சொல்லி அதிகமாக பணம் வாங்குறது. பரிகாரங்கிற பேரில் ஏதோ ஒரு விஷயத்த பண்ணிவிட்டு அவங்கள்ட்டேருந்து முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பணத்தை கறக்க முடியுமோ கறக்கிறது, இதுதான் வேலை. யார் வந்தாலும் இதுதான். டெய்லியும் இந்த கருட புராணத்தில் சொல்லியிருக்க தண்டனை எடுத்து எடுத்து படிப்பாங்க. படித்து வந்து இதே விஷயத்த அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. இதை ஒரு ஆன்மீக குரு ஒருத்தர் பார்த்துடுறார். பார்த்தது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு ஒரு தக்க பாடம் புகட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தன்னோட அந்த உடையை வந்து மாற்றிக்கிட்டு ஒரு வேடுவன் மாதிரி வரார். வேடுவன் மாதிரி வரதோடு இல்லாமல் கையில் கவின் இருக்கும் இல்லையா, கல் எறியறதுக்கு பயன்படுத்தோம்ல, அதை எடுத்துகிட்டு வந்து அவங்க 2 பேரும் பார்க்குற இடத்துல நின்றுக்கிட்டு அந்த கோயிலுக்கு வெளியில் இருக்கிற மரத்தில் உட்காந்துருக்கக்கூடிய பறவைகளெல்லாம் கல்லால் அடிக்கிறார். அப்படி அடிக்கும்போது ஒரு கல் அடிக்கிறாரு, அதில் வந்து ஒரு கிளி வந்து கல்லடிப்பட்டு கீழே விழுந்து இறந்து போகுது. ஒரு காக்கா மேலே எறிகிறாரு. இந்த மாதிரி எத்தனை பறவை கிடைக்குதோ அத்தனை மேலே அடிக்கிறார். அடிக்கிறத பார்த்து இவங்க 2 பேரும் பதறாங்க. உடனே இவங்க 2 பேரும் பதறாங்க. ஐயோ, பெரிய பாவத்தை நீங்கள் பண்ணிட்டீங்க, இந்த பாவத்துக்கு எப்பேற்பட்ட தண்டனை கிடைக்கும் தெரியுமா, கருட புராணத்தில் என்ன சொல்லியிருக்கு தெரியுமா, உங்களை மன்னிக்க முடியாத பாவம், உங்களை எண்ணெய் சட்டியில் போட்டு வறுப்பாங்க, அப்படி இப்படின்னு சொல்லி அதில் இருக்கக்கூடிய பாவங்கள்லாம் சொல்கிறது ஒரு பதற மாதிரி நடிக்கிறார். ஐயோ சாமி, தெரியாமல் பண்ணிட்டேன், இந்த பாவத்துலேருந்து விடுதலை கிடைக்கிறதுக்கு எனக்கு வழியே இல்லையா அப்படின்னதும், இருக்குது, ஏன் இல்லை, இருக்குது, ஆனால் பரிகாரம் பண்ணணும், பரிகாரம் பண்ணால் சரியாக போயிடும் வா அப்படின்னு கூப்பிட்றாங்க. சரி ஓகே வரேன் அப்படின்னு என்ன கொடுப்பேன்னு தான் அவர் சொல்கிறார். என்னால் முடிஞ்ச நீங்கள் எவ்வளோ கேட்டாலும் கொடுக்குறேன் அப்படின்றார். சரின்ட்டு ஒரு அமௌண்ட்டை சொல்கிறாங்க. நீங்கள் பரிகாரத்தை ஆரம்பிங்க, நான் அதுக்குள்ளே ரெடி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பரிகாரத்தை ஆரம்பிங்க அப்படின்றதும் இவங்களும் பரிகாரத்தை ஆரம்பிக்கிறாங்க. பரிகாரம் பண்ணி முடிச்சதும் பணத்தை கொடுப்பா அப்படின்றதும், சாமி இப்போ என் பாவம்லாம் போயிடுச்சா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாப்பா பாவம்லாம் போயிடுச்சு. அப்போ என் பாவம்லாம் போயிருந்தா நான் இதோ அடித்தேன் இல்லையா, இந்த பறவைலாம் உயிர் இல்லாமல் கிடக்கல, இதுக்கெல்லாம் உயிர் வந்திருக்கணும்ல, உயிரே வரல, ஆனால் பாவம்லாம் போயிடுச்சுன்னு சொல்கிறீங்களே அப்படின்னதும், என்ன சொல்கிறப்பா, அது எப்படி இறந்து போன பறவைக்கு உயிர் வரும், உன்னோட பாவம் மட்டும்தான் கழிஞ்சிருக்கு, உயிரெலாம் வராது. நீங்கள் சொல்கிறது தப்பு. ஒரு செயல் வந்து நடக்கவே இல்லைன்னா தானே பாவம் போயிடுச்சுன்னு அர்த்தம். நான் இதுங்களை கொன்னுட்டேன் அப்படின்னா அது பாவம். நான் பண்ண இந்த பாவம் போயிடுச்சு அப்படின்னா அந்த செயல் நடக்கலைன்னு தானே அர்த்தம். அப்போ இதுங்கெல்லாம் உயிரோடு வந்திருக்கணுமே, ஏன் உயிரோடு வரலன்னு கேட்குறாரு. என்னப்பா இது இப்படி பேசுகிற, இப்படிலாம் வந்து போறக்கக்கூடிய சக்தியே கிடையாது, இப்படிலாம் எதுவும் உயிரோடு வராது அப்படின்னதும் அவர் வந்து கையில் வந்து ஒரு காகத்தை எடுத்துக்கிட்டு ஒரு மந்திரத்தை சொல்லி இப்படி வானத்தில் தூக்கி வீசுவார், பறக்கும். அடுத்து ஒரு ஒரு பறவையாக கிளி எடுத்து வீசுவார், பறக்கும். அப்படி அவர் சொன்ன மந்திரம் ராம ராம ராம. இந்த உலகத்தில் செய்யப்பட்டிருக்கும் அத்தனை பாவத்தையும் ஒரு நொடியில் அழிக்கக்கூடிய மந்திரம் ராமநாமம். ராமநாமம் சொல்லுங்கள், எப்படிப்பட்ட பாவமும் போகும். பாவம்ங்கிற சிந்தனையே உங்களுக்கு வராது. நல்ல சிந்தனை, நல்ல வாழ்க்கை, நல்ல நெறியோடு வாழ்ந்து இறைவனடி சேரக்கூடிய ஒரே மந்திரம்னு சொல்லுவார். இவர் யார் அப்படின்னா, இவர் தான் சிவாஜி, சத்ரபதி சிவாஜி இருக்கார் இல்லையா, அவரோட குரு சமர்த்த ராமதாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் பண்ண ஒரு அற்புதமான விஷயந்தான். நீங்கள் விளக்கேற்றின உடனே அந்த துளசி கிட்ட உட்காந்து ராமநாமம் சொல்லணும். எண்ணிக்கையெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் தூக்கி போட்டுருங்க. எண்ணிக்கையெல்லாம் வந்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த மனசு ஒன்றுமான்னு எனக்கு தெரியாது. நீங்கள் தீபம் ஏற்றுறீங்க, கருந்துளசி முன்னாடி ஏற்றுறீங்க, உங்கள் வீட்டில் நான் சொல்லியிருக்க இடங்கள்லாம் தீபம் ஏற்றுறீங்க, தினமும் இதை வழக்கமாக வச்சுங்க. ராமநாமம் சொல்கிறீங்க, உங்களால் ஒரு 5 நிமிஷம் சொல்ல முடியும், 10 நிமிஷம் சொல்ல முடியும், எத்தனை நிமிஷம் சொல்ல முடியுமோ சொல்கிறீங்க. தினமும் இதை வழக்கமாக வச்சுங்க. நான் நடந்ததை சொல்கிறேன், எனக்கு நடந்ததை. எனக்கு நிறைய பேர் பணம் தர வேண்டியது இருந்தது. நானும் எவ்வளவோ ரெக்வஸ்ட்டாக கேட்டு பார்த்துட்டேன், ஒருத்தரும் கொடுத்த பாடு இல்லை. நான் வந்து இதை தொடங்கின 3வது நாள் எனக்கு தர வேண்டிய ஒரு மிகப்பெரிய தொகை உடனே எனக்கு வந்தது. கிட்டத்தட்ட அந்த பணம் வந்து 3.5 வருஷம் ஆச்சு நான் கொடுத்து. நானும் தினமும் கேட்பேன், இல்லை மாதத்தில் ஒரு தடவை 2 தடவை கேட்பேன். எனக்கு எப்போல்லாம் தோணுதோ, எப்போல்லாம் கஷ்டமாக இருக்கோ அப்போல்லாம் கேட்டு பார்த்துருக்கேன். கொடுக்காதவங்க கூட கொடுத்துருக்குறாங்க. தானாக சில பேர் வந்து முன்னுதவிலாம் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். இது எல்லாராலையும் பண்ண முடிஞ்சது தான். முடிஞ்ச அளவுக்கு பெரியவா சொன்னது மேலே நம்பிக்கை வைங்க, நல்லதே நடக்கும். அரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.